அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ உங்களுக்கு கதை சொல்ல போகிறேன். என்ன தலைப்பு அப்படின்னா, நண்பருடன் உயிர் துறந்த புலவர் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கதை சொல்ல போகிறேன். அதாவது கோப்பெருஞ்சோழன் அப்படிங்கிற மன்னர் உறையூரை தலைநகராக கொண்டு சோழ நாட்டை ஆட்சி செஞ்சு வந்தார். பாண்டிய நாட்டில் வந்து பிசிர் அப்படிங்கிற ஊரில் ஆந்தையார் அப்படிங்கிற புலவர் வந்து வாழ்ந்து வந்தார். ஆந்தையார் பிறந்த ஊர் பிசிறு. அப்போ ஊர் பேரோட அவருடைய பேர் சேர்ந்து பிசிராந்தையார் அப்படின்னு மக்கள் அழைச்சி வந்தாங்க. இப்போ வயது முதிர்ந்தது யாருக்கு? பிசிராந்தையாருக்கு. அந்த வயது முதிர்ந்த காலத்துலேயும் அவருடைய தலையில் வந்து நரைமுடியே இல்லாமல் இருந்துச்சு. அப்போ அவர் எப்போவுமே இளமையாக காட்சியளித்தார். இப்போ பிசிராந்தையாரை பார்த்த அந்த ஊர் மக்கள் யார் பார்த்தாலுமே, என்னடா இத்தனை வயசாயிடுச்சு, அப்படியே உங்களுடைய தலை வந்து முடி நரைக்காமலே இருக்கே, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் காரணம் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, என்னுடைய மனைவி சிறந்த குணவதி, அடுத்து நான் பெற்ற பிள்ளைகள் அறிவு நிரம்பியவங்க, அடுத்து என்னுடைய வேலையாட்கள் வந்து என்னுடைய குறிப்பறிந்து நான் என்ன சொல்ல செய்கிறேனோ என்னுடைய குறிப்பறிந்து வேலையை செய்கிறாங்க. அடுத்து மன்னர் வந்து நீதி தவறாமல் மக்களுக்கு நல்ல முறையில் ஆட்சி செஞ்சு வர்றாரு. அடுத்து என்னுடைய ஊர் வந்து சான்றோர் நிரம்பிய ஊராக இருக்குது, அதனால என்னுடைய முடி நரைக்கவே இல்லை அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியோடு சொல்லிட்டு வர்றாரு. இப்போ பிசிராந்தையாரும் கோப்பெருஞ்சோழனும் நெஞ்சத்தால் நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க. இப்போ கோப்பெருஞ்சோழன் தமிழ் புலவர்களிடத்திலும் அறிஞர்களிடத்திலும் பெரும் மதிப்பு வைத்திருந்ததுனால கோப்பெருஞ்சோழனுடைய அரசவையில் வந்து புலவர்களும் தமிழ் புலவர்கள், அறிஞர்கள், சான்றோர்கள் அந்த அவையை அலங்கரித்தாங்க. இப்போ கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும் ஒரு முறை கூட நேருக்கு நேர் பார்த்தது கிடையாது, பேசிக்கிட்டது கிடையாது. ஆனால் சோழனுடைய இந்த சிறந்த குணங்களையும் புலவர் பெருமக்களை ஆதரிக்கக்கூடிய திறமையையும் அருள் தன்மையையும் தெரிந்து கொண்ட பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழன் மேலே அளவற்ற அன்பு வைத்திருந்தார். அந்த அன்பு நாளடைவில் நட்பாக பெருகியது. அதே மாதிரி கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாருடைய மிகச்சிறந்த புலமையும் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த உன்னத பண்புகளையும் கேள்விப்பட்டு அவர் புகழையே எப்போ பார்த்தாலும் அரசவையில் பேசிகிட்டு இருக்காரு. இவ்வாறு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருவர் மற்றவர் மீது ஆழமான அன்பு வச்சுருந்தாங்க. இப்போ கோப்பெருஞ்சோழனுடைய ரெண்டு மகன்கள் கோப்பெருஞ்சோழனுக்கு இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் இந்த மன்னனுடைய செயல், அதாவது தன்னுடைய தந்தையுடைய செயல் எதிர்மறையான பண்பு வச்சுருந்தாங்க. என்ன அப்படின்னா, இரவலர், இல்லாதவர், புலவர், பரிசிலருக்கு பொருளை எல்லாம் அப்பா வந்து வாரி வாரி வழங்குறாரு. இந்த செயலால் தங்களுடைய வாழ்க்கை வந்து வறுமை நிலைக்கு வந்துடும் அப்படின்னு வீணாக அச்சம் அடைஞ்சாங்க. அப்போ தந்தையுடைய விருப்பத்திற்கு மாறாக இந்த ரெண்டு மகன்களும் செயல்பட்டு என்ன பண்ணாங்க வந்தாங்க. தந்தைகிட்ட இவங்க இருந்த அந்த வெறுப்பு பகை நாளுக்கு நாள் வளர்ந்ததே தவிர கொஞ்சம் கூட குறையவே இல்லை. இறுதியில் தன்னை பெற்றெடுத்து வளர்த்தெடுத்த தந்தை அப்படின்னு கூட பார்க்காம தந்தையை எதிர்த்து போர் செய்ய மகன்கள் ரெண்டு பேரும் துணிஞ்சிட்டாங்க. இப்போ மகன்களுடைய இந்த தீய போக்கை அறிந்த கோப்பெருஞ்சோழன் உள்ளம் நொறுங்கி போயிட்டார். வளர்த்த கிடாய் மாரில் குத்துற மாதிரி தான் பெற்று வளர்த்த பிள்ளைகளே தனக்கு எதிராக போர் செய்ய துணிந்திருக்கிறத பார்த்து கோப்பெருஞ்சோழனுடைய கோபம் நாளுக்கு நாள் என்னது வளர்ந்தது. இப்போ மகனுடைய கொடூர செயல் அவருடைய உள்ளத்தில் சுரந்து பொங்கிய அந்த பாசத்தை எல்லாம் அறவே அகற்றியது. அவர்களோடு போர்க்களத்தில் நின்று போர் புரிவதற்கும் அவர் என்ன பண்ணிட்டாரு, துணிந்து விட்டார். இப்போ மன்னனுடைய இந்த துணிவை கண்ட அவனை சூழ்ந்திருந்த புலவர்கள், சான்றோர்கள், அறிஞர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா இவருக்கு நல்லதை எடுத்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தான் பெற்றெடுத்த மகன்களுக்கு எதிராக போர்க்களத்தில் இருந்து போர் செய்வது சிறந்த பண்பு கிடையாது, அது உலகம் பழிக்கக்கூடிய செயல், நகைக்கக்கூடிய செயல். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், பிள்ளைகள் மீது கோவப்படாதீங்க அப்படின்னு எடுத்து சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, அறிஞர், புலவர்கள், சான்றோர்கள்லாம் எடுத்து சொன்ன அந்த அறிவுரைகளை கேட்டு கோப்பெருஞ்சோழன் தன்னுடைய மகன்களோட போர் புரிகிறத அந்த எண்ணத்தை மாற்றிக்கிட்டாரு. அந்த மக்களை வந்து தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை அந்த குணங்கள் பிடிக்காமல் அவங்கள பார்க்கிறதே வந்து என்ன பண்ணிட்டாரு, பிடிக்காம வெறுத்து ஒதுக்கிட்டார். இப்போ ஆட்சியிலையும் அவருக்கு வெறுப்பு வந்துருச்சு. அப்போ நாட்டை ஆளக்கூடிய பொறுப்பை தன் மகன்கள்கிட்ட அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒப்படைச்சிட்டாரு. அப்போ உலக மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த அழுக்காறு, அவா, பேராசை, பொறாமை, கோபதாபம், ஒழுக்கம் இல்லாமை, இந்த தீய குணங்கள் மன்னனுடைய உள்ளத்தை பெரிதும் என்ன பண்ணுச்சு, அலக்கழிச்சிச்சு. மக்கள் புரியக்கூடிய அந்த அநீதி செயலும் அக்கிரம செயல்களும் இந்த மன்னன்ட்ட சோர்வை ஏற்படுத்துச்சு. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உலக வாழ்க்கையில் இவருக்கு வெறுப்பு இல்லை, சலிப்பு தான் வந்துச்சு. அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கையில் பற்று இல்லாமல் போனோன்னே நம்ம ஏன் இருக்கிறோம், நம்ம உயிரை மாச்சிக்கிட்டா என்ன, செத்துட்டா என்ன அப்படிங்கிற முடிவுக்கு வந்தார் கோப்பெருஞ்சோழன். இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இனிமேல் நம்ம வாழ்வது வேஸ்ட்டு அப்படின்னு வடக்கு இருக்க துணிந்தார். வடக்கு இருக்க துணிதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, உலக பற்று, உலகத்தில் உள்ள எல்லா பற்று ஆசையையும் துறந்து உணவு இல்லாமல் அமைதியும் தூய்மையும் கொண்ட ஓர் இடத்துல வடக்கு திசையை நோக்கி என்ன பண்ணுறது, உயிர் விடுறது தான் வடக்கு இருத்தல். இப்போ கோப்பெருஞ்சோழன் என்ன பண்ணுறாரு, வடக்கு இருக்கும்போது தன்னுடைய பக்கத்தில் இருந்தவங்கள்ட்ட மிக விரைவில் கூடிய சீக்கிரத்திலே என்னுடைய ஆறுயிர் நண்பர் பிசிராந்தையார் இங்கே வருவார், அவரும் நானும் இதயத்தால் இணைந்தவர்கள், ஒத்த உணர்ச்சியால் ஒன்றியவங்க. என்னுடைய மகிழ்ச்சி காலத்தில் அவர் என்னை வந்து பார்க்கவே கிடையாது, பார்க்கவே வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் இப்போ நான் துன்பத்தில் இருக்கேன், இந்த துன்ப காலத்தில் என்னோட சேர்ந்துக்கிறதுக்கு நிச்சயம் வருவார், அதனால எனக்கு பக்கத்துலேயே அவருக்கு ஒரு இடத்தை ஒதுக்கி வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பக்கத்தில் இருந்தவங்களும் என்ன பண்ணாங்க, கோப்பெருஞ்சோழனுக்கு அருகிலேயே பிசிராந்தையாருக்கு ஒரு இடத்த ஒதுக்கிட்டாங்க. இப்போ கோப்பெருஞ்சோழன் வடக்கு இருக்கக்கூடிய செய்தியை பிசிராந்தையார் தன்னுடைய உள்ள உணர்ச்சியின் மூலம், உள்ளத்தின் உணர்ச்சியால் தெரிஞ்சுக்கிட்டார். இப்போ தன்னுடைய நண்பன் வடக்கிருக்க துணிந்த புலவருக்கு இந்த உலக வாழ்க்கையில் விருப்பம் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ என்ன, நம்முடைய நண்பனே போயிட்டான், நம்ம எதுக்கு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய உயிரையும் மாச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நாமளும் வடக்கிருந்து உயிரை மாய்த்து கொள்ளணும் அப்படின்னு தீர்மானிக்கிறார். அப்போ நண்பன் பக்கத்திலேயே அமர்ந்து உயிர் விட ஆசைப்பட்டார். அப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கோப்பெருஞ்சோழன் வந்து வடக்கு இருக்கக்கூடிய உறையூரை நோக்கி இவர் போகிறார். இப்போ தன்னுடைய நண்பன் கோப்பெருஞ்சோழனை உறையூரில் பார்க்குறாரு. பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாரு. அவரை இன்னார் அப்படின்னு தெரிந்து கொண்ட சோழன் என்ன பண்ணுறாரு, புலவனை கட்டி தழுவி அன்பு கண்ணீர் சுரந்தார். இருவரும் உள்ளம் கலந்து என்ன பண்ணுறாங்க, உரையாடி மகிழ்ந்தாங்க. பின்னர் பிசிராந்தையார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கோப்பெருஞ்சோழன் அருகே தமக்கு ஒதுக்கிய இடத்துல வடக்கிற்காளானார். தூய்மை கோலத்தோடு நல்லுணர்வுகளோடும் இறைவனையே நினைத்திருந்து இருவரும் என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய உயிரை மாற்றிக்கிட்டாங்க. இவங்களுடைய நட்பு இன்று அளவுக்கும் அழியாது என்ன பண்ணுது, ஒளி வீசி திகழ்கிறது. நட்பு அப்படின்னா இப்படி இருக்கணும். நண்பனுக்கு துன்பம் வரும்போது தோள் கொடுப்பது தான் நட்பு, சிறந்த நட்பு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்தது அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.